Lights ON YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இது உங்களின் பட்ஜெட் கிச்சன். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். இப்போ ஃபர்ஸ்ட்டு அவல் பாயசம் பார்த்தீங்கல்ல, பார்த்துட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் உடனே வந்துட்டீங்க.
ஆ. ஆ.
பரவாயில்ல, ஏதாவது ஒன்று செஞ்சால் டக்குன்னு வந்துடுறீங்க.
ஆ. என்ன மேடம் பண்ணுறது?
ரொம்ப ஒரு உங்கள் நேயர்களுக்கு எல்லாமே செஞ்சு காட்டணும்னு அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்கீங்க நீங்கள்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா மேடம்.
பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை சார்.
ஆ.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டேன்.
சரி.
சோம்பு எதுக்காக போடுறேன் அப்படின்னா, எப்போதுமே வந்து எந்த பொருள் செஞ்சாலுமே நீங்கள் வந்து கொஞ்சம் சோம்பு இந்த மாதிரி இந்த சீரகம் இதெல்லாம் சேர்த்து பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஆ. ம். ம். ஓ!
ஒரு நிமிஷம் இருங்க சார். இந்த சோம்பை இங்கே தான் வச்சுருந்தேன், எடுத்துட்டேன் சார்.
கண்டிப்பாக மேடம், வெயிட் பண்ணுறேன் மேடம். ஆ ஆ.
இப்போ என்னன்னா ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது சார்.
சரிங்க. ஆ.
என்னன்னா இப்போ நான் டெய்லி வந்துட்டு வேலைக்கு போகிறேன் இல்லைங்களா, அதனால வேக வேகமாக செஞ்சுட்டு பொருள் அங்கங்கே வச்சுட்டு ஓடிடுவேன் சார்.
ஆமாங்க.
உண்மையை சொத்துக்கள் எல்லாம் தப்பு இல்லை.
ஓ! ஆ ஆ.
அதனால நான் ஒரு ஒரு பொருளை கொஞ்சம் கொஞ்சம் தேடுவேன். அது கொஞ்சம் டைம் எடுக்கும் சார்.
ஆ ஆ.
நீங்கள் ஒன்றும் கோச்சிக்க மாட்டீங்களா?
ஒன்றும் பரவாயில்ல மேடம், அதெல்லாம் என்ன இருக்குது.
ஏன்னா நம்ம சமையலே கதியாக கிடந்தோம்னா வருமானம்னு ஒன்று வேணும்ல சார்.
ஆ. நிச்சயமா நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அதனால தான் சார், வேறு ஒன்றும் இல்லை. அதை பாருங்கள், சோம்பு போட்டுட்டேன்.
நிச்சயமா. Super super super. ஆ.
நீங்கள் சொன்ன மாரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கூப்பிடுங்க மேடம் நீங்கள்.
ஆமாம்.
அதனால் பாருங்கள், உங்களுக்கு நான் வந்து
ஆ.
வெங்காயத்தெல்லாம் ரெடி பண்ணி அழகாக கட் பண்ணி வச்சுட்டேன்.
Super madam.
இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுங்கிறதுனால ஒரு கொஞ்சம் வடை போட போகிறேன்.
Okay okay. ஓ ஆஹா, சூப்பர் மேடம். ஆஹா ஆஹா.
கேட்டோடனே எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாகுது சார்.
ஆத்தாடி, நீங்கள் வடையன்னும் போது அப்படியே மனசு அப்படியே துள்ளி குதிக்குது மேடம்.
ஆனால் அதான் சார் இப்போ வடை போட போகிறேன்.
ஆ ஆ. இது என்ன மேடம் இது?
அதனால அதுக்காக தான் நிறையா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
வெங்காயம். வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிட்டிங்க.
ஏன் மேடம் இவ்வளோ வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கீங்க கேட்பீங்க. இந்த வடைக்காக தான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம். Super madam.
அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இப்போ அந்த வெங்காயத்துக்கு இந்த போட்டுக்கிறேன்.
இப்போ நீங்களே கேள்வியை கேட்டு பதிலையும் சொல்லிவிட்டீங்க.
ஆமாம் சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அதாவது டக்குன்னு சொல்லிடுறீங்க, மனசு கஷ்டமாயிடுது.
சூப்பர் சூப்பர். ஓகே, பரவாயில்ல.
அதனால நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், அப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டேன்.
சரிங்க மேடம். ஆஹா.
வதக்கிட்டு
ஆ
இது எதுக்காக இந்த வெங்காயம் வதக்குறேன்னா, இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு சொல்லிட்டு எல்லாருமே வடை பாயசம் இப்படி தான் வைப்பாங்க, அப்பளம் பொரிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ. ஆமாம் மேடம்.
நான் வந்து ஒரு சத்து மிகுந்த ஒரு காய்கறியை இன்னைக்கு செய்யலான்ட்டு கேரட் போட்டு ஒரு சாம்பார் வச்சுட்டேன்.
ஓ சூப்பர் Super madam.
Sambar எல்லாருக்குமே வைக்க தெரியும், அதை நம்ம வந்து சொல்லி காட்ட வேண்டியதில்லை.
ஆமாம் ஆமாம்.
அதனால சில சில பேர் சந்தோஷம் கூட படுவாங்க சார்.
ஆ, அப்படியா?
ஆமாம், நம்ம சாம்பார் செஞ்சு காட்டலன்னு.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? ஓ, ஓகே ஓகே.
ஆனால் சந்தோஷப்படுறவங்களுக்கு வைக்க தெரியாது, அதான் உண்மை.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
யாராவது செஞ்சு விட்டா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அது நமக்கு வேண்டாம்.
நிச்சயமா. ஆ.
இந்த பாருங்க, அந்த வெங்காயத்தை வதக்கிட்டேன்.
சரி.
சரிங்களா?
ஆ.
இந்த பாருங்க, இந்த பாருங்க சார், பீட்ரூட் வாங்கி அழகா சீவி வச்சிருக்கேன் சார்.
இது ஆ. ஆஹா.
இந்த பீட்ரூட் எதுக்குன்னா, லேடிஸ் வந்து நிறைய பயன்படுத்தணும் சார் பீட்ரூட்டை.
ஆ ஆ ஆ. ஓ அப்படிங்களா?
ஆமாம் சார், இது
ஓ, அதிகமாக வந்து பெண்கள் வந்து பயன்படுத்துன்னு சொல்கிறீங்க இந்த பீட்ரூட் இல்லையா?
எதுக்காகனா இது வந்து ரத்த விருத்திக்கு மிகவும் உதவும்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு ரொம்ப உடல் சோர்வு, அசதி, கை கால் வலி அதெல்லாம் ரொம்ப இருக்கிறவங்களுக்கு இந்த பீட்ரூட் வந்து ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
ம் ம் ம். ஆஹா, பரவாயில்லையே.
ரத்தத்தை வந்து புதுசாக ஊற வைக்கும்.
ஓ.
பீட்ரூட் வந்து நிறைய எடுத்துக்குங்க. பீட்ரூட்டில் தான் உங்களுக்கு நல்லா சத்து இருக்குது.
சரிங்க மேடம். ஓ ஓ.
அதனால வந்து பீட்ரூட்டோட நன்மைகளை வந்து சொல்லி மாளாது.
ஓ, அதுக்கு அளவில்லை.
இது ஆமாம், நீங்கள் இங்கே பேசிட்டே இருக்கும்போது அதில் கொஞ்சம் உப்பு போட்டேன் சார்.
நிறைய நன்மைகள் இருக்குது.
சால்ட்டு போட்டு வதக்கி விட்டேன்.
அப்படியே. ஓ, சூப்பர் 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 மேடம்.
இப்போ பாருங்கள், அடுத்தது இந்த பீட்ரூட்டை போட்டுறேன்.
ஓ, ஆஹா.
காய்கறியிலே பாருங்கள் சார், இந்த பீட்ரூட்டு, முட்டைக்கோசு இதெல்லாம் ரொம்ப வேகணும் கிடையாது சார்.
ஆ ஆ
ஒரு அரை காய்ச்சலாக வெந்தாலே போதும்.
ஆ, போதும் இல்லையா? ஆ ஆ.
ஆமாம், அது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆஃப் பாயில் மாதிரி இல்லையா?
ஆமாம் சார், ஆஃப் பாயில் மாதிரி லேசாக வெந்தாலே போதும் சார்.
ஆ ஆ ஆ.
இந்த இதெல்லாம் பாருங்க, அப்படியே அழகாக பண்ணிட்டேன்.
ஓ, ம்.
இதில் நீங்கள் எதுவுமே போட வேணாம் சார்.
ஆ
நீங்கள் சொன்ன பட்ஜெட் கிச்சன் மாதிரி எதுவுமே அதில் போட வேணாம்.
ஆ.
பாருங்க, மறுபடியும் லேசாக உப்பு தான் போடுறேன்.
ஓ, அவ்வளோதான்.
ஏன்னா இது எதுக்காகனா இந்த பீட்ரூட் கொஞ்சம் வேகறதுக்கு டக்குன்னு வந்துடும் சார்.
ஓ ஓ,
இது இன்னும் பாருங்க, போட்டு வச்சுருந்தா சார்.
ஆமாம் மேடம்.
இப்போ பாருங்க சார், இந்த தேங்காய் பாருங்க, எடுத்து அழகாக துருவி வச்சிருக்கேன்.
ம். ஓ, தேங்காய் ஆல்ரெடி இருக்குது இல்லையா? ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம், கையில் இருந்த உப்பை வந்து அப்படியே பரட்டிட்டேன். ஏன்னா அந்த உப்பை வேஸ்ட் பண்ணக்கூடாது, எந்த பொருளுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது சார்.
ஆ ஆ. நிச்சயமாக மேடம், நிச்சயமா
ஆனால் அந்த உப்பை அந்த தேங்காயெல்லாம் லேசாக பரட்டிட்டேன். நம்ம இதெல்லாம் போட போகிறோம் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமாக மேடம்.
பாருங்க.
அதான் பட்ஜெட் கிச்சனுடைய சிறப்பே, எந்த பொருளையும் வீணாக்கக்கூடாது இல்லையா?
ஆமாம் சார், நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும் இப்போ தவறுறது இல்லை அதிகமாக எடுத்துறது எல்லாமே நடக்கும் சார்.
நிச்சயமா நிச்சயமா மேடம்.
இப்போ நம்ம வந்து அதை வீணாக்காமல் அதை வந்து மற்றதில் எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பயன்படுத்தணும்.
நிச்சயமா நிச்சயமா. கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். நிச்சயமா நிச்சயமா.
சமைக்கும் போது இப்போ முக்கியமாக சார், சரி இதை போய் நம்ம இதில் போடுறதா அப்படின்னு இந்த ப்ரெஸ்டீஜ் ஈகோ இதெல்லாம் பார்க்கக்கூடாது சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சமையலோட நம்ம எப்படி எப்போதுமே நட்பாக இருக்கணும்.
ஓ ஓ
நட்பாக இருந்தீங்கன்னா அந்த இதை எடுத்து அதில் எடுத்து இது பண்ணலாம், அதை எடுத்து இது பண்ணலாம்னு சொல்லி நம்ம செய்யும் போதே நல்லா செஞ்சிருவோம்.
ஓ ஓ.
இதை பாருங்கள் சார், தேங்காய் போட்டோன்னா அப்படியே அருமையாகிடுச்சு.
சூப்பர் மேடம், சூப்பர். ஆஹா, சிறப்பாக இருக்கே.
இது வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் பீட்ரூட் எடுத்துக்க சொல்லுங்கள்.
ஒரு Super super super.
லேடிஸான்னு இல்லை, ஜென்ஸையும் எடுத்துக்க சொல்லுங்கள். ஏன்னா அவங்க தொடர்ந்து சிஸ்டத்தில் வேலை பார்க்குறது, எல்லாத்துலேயும் வேலை பார்க்குறதுல அவங்களுக்கு வந்து உடல் வலிக்கும்.
ஆ ஆ. நிச்சயமா மேடம்.
சொன்னால் என்ன இந்த வயசுலையா அப்படின்னு கேட்பாங்க மற்றவங்க.
நிச்சயமா மேடம். ஆ ஆ.
இப்போல்லாம் வயசு வித்தியாசம் கிடையாது சார். எல்லாருடைய நேச்சர் ஆஃப் ஜாபே வந்து உட்காந்து வேலை பார்க்கறதா இருக்கா.
நிச்சயமா. நெட்டில் சிஸ்டத்தில் உட்காந்து வேலை பார்க்குறாங்க.
எல்லாருமே கண்ணாடி போட்டுட்டாங்க, கை கால் வலிக்குதுன்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த ஒரு உணவு வந்து இந்த பீட்ரூட்டு.
பீட்ரூட் தான். ஆ மேடம், இப்போ இது எந்த மாதிரி மேடம்? இப்போ பீட்ரூட் மாதிரி இப்போ பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ இது என்ன மேடம், பீட்ரூட் சாதம்னா சொல்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
பீட்ரூட் இதிலே சாதத்தை போட்டு கிளறிங்கன்னா பீட்ரூட் சாதம் செஞ்சு நீங்கள் லஞ்ச் கூட ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
ஓ, சூப்பர் மேடம்.
வெறும் சாதமும் இதுவும் பண்ணிட்டு கூட அழகாக சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பிரெட்டுக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், Dosa கூட தொட்டுக்கலாம் சார்.
Super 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 madam. ஆஹா.
நம்ம பயன்படுத்துகிறதா இருக்குது காய்கறிகளை.
ஆ. ஓ, பல பயன்கள் இருக்குது பல வகையில்.
ஆமாம், எல்லாத்துக்குமே நம்ம நிறைய பேர் ஜாம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த ஜாம்லாம் தேவையில்லாத, ஏன்னா அதெல்லாம் ப்ரிசர்வ்டு சார்.
ஆ. நிச்சயமா நிச்சயமா மேடம்.
அதெல்லாம் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்கி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட சொல்லுங்கள் சார் உங்கள் நேயர்களை.
ம். சூப்பர் சூப்பர். நேயர்களே கேளுங்க, மேடம் மிக சிறப்பாக அருமையாக சொல்கிறாங்க. இந்த பீட்ரூட்டை வந்து நீங்கள் சாதத்தில் கூட போட்டு கிளறி வீட்டு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம்,
அது உங்களுக்கு ரொம்ப பயன்பாடு. அது போய் இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலான்னு சொல்கிறாங்க. ஜாமை பயன்படுத்துகிறத விட நீங்கள் இந்த மாதிரி ஒரு இயற்கை உணவுகளை நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியம் வந்து பன்மடங்கு பெறும். ஸோ ரொம்ப சிறப்பாக இந்த தமிழ் புத்தாண்டில்.
இப்போ நான் இதில் எதுவுமே போடல சார். இன்னொருத்தர சொல்லிடுறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், சோம்பு போட்டேன், கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டேன், திருவி வச்சிருந்த பீட்ரூட்டை போட்டேன்.
ஓ, சரிங்க மேடம். ஆ. ம்.
போட்டுட்டு தேங்காய் திருவி அப்படியே கொட்டிட்டேன், அவ்வளோதான்.
ஆ.
இதோ பாருங்க, வெந்துடுச்சு, அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான் மேடம். ஆ ஆ
ரொம்பலாம் அது வந்து வேகணும் அப்படின்லாம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க வேணாம். தண்ணி ஊற்றிலாம் கொதிக்க வைக்க வேணாம்.
ஆ ஆ ஆ ஆ.
லேசாக எண்ணெயை மட்டும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா அப்படியே வந்துடும் சார் இது.
ஓ, சூப்பர் மேடம், சூப்பர்.
ஏன்னா இந்த காய்கறியே கொஞ்சம் லேசாக தண்ணி விடும்.
ஓ ஓ, அதுவே தண்ணி இதாகும்.
ஆமாம், அதனால நீங்கள் தனியாக தண்ணி ஊற்ற வேண்டாம்
ஓ, சூப்பர் மேடம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி madam. Lights on YouTube channel நேயர்கள் பட்ஜெட் கிச்சன் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம்.
சார்.
Thank you.
இன்னொரு விஷயம் சார், முக்கியமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க.
ஆ
எல்லாருக்கும் நாங்கள் இன்னொன்று சொல்ல விரும்புகிறோம் சார்.
ஆ.
என்னென்னா அது வந்து பேச்சுலருக்காக பண்ணி காட்டுறது, இன்னொருத்தர சமைச்சு கொடுத்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்காக கிடையாது.
Super madam, super super. ஓ, சூப்பர் சூப்பர். நேயர்களே கவனிங்க, உங்களுக்கான பதிலை வந்து மேடம் வந்து அழகாக சொல்லிட்டாங்க.
ஆ,
அதனால் வந்து தொடர்ந்து நல்ல கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சி இன்னும் மேன்மேலும் வந்து வளர்கிறதுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதுக்கான நல்ல கமெண்ட் பண்ணுங்கள். நேயர்களே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்து எங்களையும் வளர்க்கும். உங்களுடைய உணவு முறைகள்லையும் உங்களை வந்து ஒரு வேறு ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும் நம்புகிறோம் மேடம், நம்புகிறோம் நேயர்களே. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக மீண்டும் வந்து மேடம் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் madam. Thank you madam, thank you so much madam, thank you.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.